Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம சாமந்தி பிளான்ட்ஸை பற்றி வந்து பார்க்கலாங்க. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பூனா வெரைட்டி சாமந்தி அதுதான் சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து ஃப்ளவர் ஸ்டேஜில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் இதோட பிளான்ட்டோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணால் போதும். அப்படி இல்லை இதுக்கு முன்னாடி நம்ம ஆஃப்டர்நூன் வந்து நம்ம ஃபோட்டோ வந்து குரூப்பில் வந்து அப்டேட் கொடுத்துருப்போம். நிறைய பேர் பார்த்துட்டு ஆர்டரும் பண்ணியிருக்காங்க. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். 4 இன்ச்சு பாட்டில் ஒரு பாட்டுக்கு 2 சாப்ளிங்ஸ் வந்து வரும், அந்த அளவுக்கு வந்து வரும். பிளான்ட் பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாகவே இருக்கும். ரொம்ப சின்ன பிளான்ட்டான்றதெல்லாம் கிடையாது, நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸாகவே இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா மினியேச்சர் வெரைட்டி. இந்த பிளான்ட்ஸ் வந்து இந்த டைம் மட்டும் தான் வைக்க முடியுமா, இதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக வருமா அப்படின்றத வந்து கேட்பாங்க. இந்த பிளான்ட்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து கொண்டு போகணும் என்ன பண்ணணும்னா, இந்த ஃப்ளவர் முடிஞ்சிட்ட அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 45 டேஸ்க்கு அப்புறம் டிஏபி கொடுத்து நம்ம கொண்டு போனோங்கன்னா கண்டிப்பாக இது அடுத்த நெக்ஸ்ட்டு வந்து இது ஃப்ளவர் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த கலர்ஸ்லாம் மெயினாகவே நார்மலாக வரது தான். நாட்டு சாமந்தின்னு பார்த்தீங்கன்னாவே ஒரு 5 கலர்ஸ் வந்து இருக்குது. 5 கலர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோ, ஒயிட்டு, பர்பிள், அதுக்கப்புறம் வந்து சாண்டலு, க்ரீனு, இது மாதிரி எல்லாமே இருக்கும். நம்மக்கிட்ட இப்போதைக்கு நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது கலர்ஸில். நாட்டு சாமந்தியில் இப்போதைக்கு எல்லோ கலர் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பூனா வெரைட்டி சாமந்தி. ப்ளஸ் வந்து இது எல்லாமே மினியேச்சர் வெரைட்டி. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பிளான்ட்டோட ஃப்ளவர் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இது வந்து சாமந்தி வந்து சீசன் டைம், இந்த டைமில் தான் விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அதுக்கப்புறம் நிறைய ஃபெஸ்டிவல் வரனால இந்த டைமில் வந்து சாமந்தி வந்து அதிக வரவேற்பு வந்து இருக்குங்க. கண்டிப்பாக நாமளும் இது மாதிரி வந்து சாமந்தி வந்து வீட்டில் வைக்கும்போது டெக்கரேஷன் வந்து அழகாக இருக்கும். ப்ளஸ் வந்து நாமளும் வந்து இந்த சாமந்தி எடுக்கலாம். இந்த சாமந்தி வந்து எப்படி வளர்க்கணும்னா கண்டிப்பாக வந்து சன்லைட்டில் வந்து 50% மட்டும் தான் பண்ணணும். அதுக்கு மேலே வந்து சன்லைட் படக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே ஃபாலியஸ்குள்ளே இருக்குது. அதிகம் வந்து டெம்பரேச்சர் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. மீடியமான சைஸில் வந்து கொடுத்தா மட்டும் போதும், பிளான்ட்ஸ் வந்து வந்துடும். கண்டிப்பாக இந்த பிளான்ட் இந்த டைம் முடிஞ்சிச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம கொண்டு வரலாம். கொண்டு வரது வந்து பெருசாக மெத்தட்லாம் கிடையாது, ஈஸியான மெத்தடில் நம்ம கொண்டு வந்துடலாம். 3 மந்த்துக்கு ஒன் டைம் வந்து சாமந்தின்னு பார்த்திங்கன்னா 3 மந்த் ஆகும். ஒரு டைம் வந்து ஃப்ளவர் முடிஞ்சிச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து 3 மந்த் ஆகும். நாட்டு சாமந்தியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வெரைட்டியாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் வந்து 3 மந்த் ஆகும். பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம எப்படி கொண்டு வரணுமோ அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். ஃபெர்டிலைசர், அதுக்கு தகுந்த ஃபெர்டிலைசரும் வந்து இருக்குது. நம்ம அந்த ஃபெர்டிலைசர் பற்றியும் நம்ம ஒரு எக்ஸ்பிளைன் சொல்லுவோம், நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சாமந்தி வந்து இதோட பிளான்ட்டோட பிக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வந்து ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம அதை பார்த்துட்டு நம்ம என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை அப்டேட் பண்ணிடுவோம். ஏன்னா வாட்ஸ்அப்போட கேட்லாக் வந்து அப்டேட் ஆகலை. ஏன்னா இதுக்கு மேலே வந்து கேட்லாக்ல வந்து ஆட் பண்ண முடியாது. இன்னொரு கேட்லாக்கில் ஃப்ரூட்ஸ் இருக்குது, அதுலேயும் இன்னும் ஃப்ரூட்ஸ் வந்து நிறையா ஆட் ஆகலை. முடிஞ்ச வரையும் ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து எங்களுக்கு வந்து அனுப்புனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நாங்கள் அதுக்கப்புறம் வந்து பில் போட்டு உங்களுக்கு வந்து பிளான்ஸ் அனுப்பும்போது எங்களுக்கு வந்து ஈஸியான மெத்தட். ஸ்க்ரீன்ஷாட்டு வாட்ஸ்அப்லேருந்து அனுப்புங்க. வாட்ஸ்அப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.